ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் இந்த யூடியூப்காரவங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களால் முன்னுக்கு வர முடியும். நான் என்ன தப்பு செய்கிறேன்னு தெரியல. வியூவர்ஸே போக மாட்டேங்குது. உங்களுடைய தயவு இல்லாமல் என்னால் ஜெயிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்காரங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தவறு செஞ்சுருந்தேன் அப்படின்னா எனக்கு எஸ்எம்எஸ் மூலமாக அதை எனக்கு சொல்லிடுங்க. நான் அதை சரி பண்ணிக்கிறேன். மனசுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ போடுறதுக்கே மனசு, ஏன் நம்ம வீடியோ போடுறோம், 1.5 வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் நம்ம வீடியோ போடுறோம் அப்படிங்கிற மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய கஷ்டத்தினால தான் நான் அந்த வீடியோவை நான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் என்னோட கஷ்டம் தீர்ந்தது மாதிரி இல்லை. 1.5 வருஷமாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில நேரங்களில் உடம்பு சரியில்லாமல் நான் போடாமல் இருந்திருக்கேன். ஆனால் இப்போலாம் நான் ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த யூடியூப் சேனலை நம்பி நானும் மலேசியா போயிட்டு திரும்பியும் வந்துட்டேன். என்னோடய யூடியூப் சேனலை வச்சு நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். தயவு செஞ்சு ப்ளீஸ் எனக்கு யூடியூப்காரவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ் போடுற மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் நான் இதுக்கு வந்திருக்கேன். தயவு செஞ்சு என்னோடய சொந்த காலில் நிற்கணும், என்னோடய திறமையை வச்சு நான் முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் இந்த யூடியூப் சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு ப்ளீஸ் யூடியூப்காரங்க ஹெல்ப் பண்ணுங்கள். அடி ஆடியில பிறந்தவளே எங்க முத்து மாரியம்மா, அடி ஆடியில பிறந்தவளே எங்க முத்து மாரியம்மா, நீ கேட்ட வரம் தந்திடுவாள் எங்க குல தெய்வம் அம்மா, நீ கேட்ட வரம் தந்திடுவாள் நீ எங்க குல தெய்வம் அம்மா. ஆடியில பிறந்தவளே எங்க முத்து மாரியம்மா, அம்மான்னு கூப்பிட்டா அவள் ஓடிய வந்திடுவாள், அம்மான்னு கூப்பிட்டாள் அவ ஓடிய வந்திடுவாள். செவ்வாடக்காரியம்மா நல்ல செக்க செவந்தவதான், செவ்வாடக்காரியம்மா நீ செக்க செவந்தவதான். ஆடியில பிறந்தவளே நீ எங்க முத்து மாரியம்மா, எங்கள் குறை தீர்த்திடவே நீ ஓடோடி வாருமம்மா, நீ ஓடோடி வாருமம்மா. தில்லையில நாயகிதான் எங்க குருவோட தேவியரே, தில்லையில நாயகிதான் எங்க குருவோட தேவதையே, நீ வேண்டு வரம் வருவாள் எங்க குலத்தையே காத்திடுவாள். நீ வேண்டு வரம் தந்திடுவாள் எங்க குலத்தையே காத்திடுவாள். இன்னைக்கு ஆடி ஆடி மாதம் முதல் கிழமை. இந்த மாதம் எல்லா மாதமும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவோம். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini.